Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சுவையான சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இனி ஸ்நாக்ஸுன்னு கேட்டாங்கன்னா இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, கூடவே ஒரு 5 பாதாம், ஒரு 10 முந்திரி சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கேற்ப நட்ஸ் கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். இதோட ஒரு 3 ஏலக்காய் சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். வறுத்துட்டு செய்கிறப்ப தான் நல்லா சுவையாக இருக்கும். பொட்டுக்கடலையில் இருக்க பச்சை வாசனை பூரா போய் நல்ல மணமாகவும் இருக்குங்க. இது நல்லா ஆறின பிறகு இது எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றி நல்லா நைஸாக எந்த அளவுக்கு பவுட்ரு பார்த்து கரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. பொட்டுக்கடலை பாதாம்லாம் திரி திரியாக தெரியாமல் இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்கு. ஏலக்காய்லாம் சேர்த்து அரைச்சதுனால நல்ல மணமாகவும் இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வெள்ளைப்பாகை கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஃப்ரை பேனில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்தோம். அதே கப்பால் ஒரு கப் பொடிச்ச வெல்லமும் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு ஜஸ்ட்டு வெல்லம் கரைஞ்சி கொதி வந்தால் போதும், பாகு பதெல்லாம் தேவையில்லை. இந்த அளவுக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பவுலில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டி எடுத்ததை திரும்பவும் வாணலில் மாற்றிக்கலாம். இது மாதிரி மாற்றிட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கொதி வந்ததுமே நம்ம அரைச்சி எடுத்த பொட்டுக்கடலை பொடியை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பொட்டுக்கடலையே நல்லா வறுத்துட்டு செஞ்சதுனால கட்டிப்படாதுங்க. நல்லா இது மாதிரி கரண்டியால் ப்ரெஸ் பண்ணி விட்டு கலந்துக்கங்க, கட்டி தட்டாமல். நல்லா இந்த வெள்ளை தண்ணியிலே பொட்டுக்கடலை நல்லா வெந்து திக்காக தொடங்கும். பாருங்கள், நல்லா மாவு பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு அதிகமாக நெய் தேவைப்படாது, வெறும் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ நெய் சேர்த்து கலந்ததுமே நல்லா பேனில் ஒட்டாமல் நல்லா திக்காக சுயண்டு வரும். பாருங்கள், நல்லா பேனில் ஒட்டாமல் எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா திக்கான பதத்துக்கு வருது. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்துக்கங்க, அப்போ தான் கரெக்டான டெக்ஸ்சரில் இருக்கும். இது மாதிரி பேனில் ஒட்டாமல் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா திக்காக உருண்டு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி பேனில் ஒட்டாமல் எல்லாம் ஒன்று சேர்ந்து திக்காக வரணும், அதுதான் கரெக்டான பதம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க.
கொஞ்சம் கூட பேன்லேயோ கரண்டிலேயோ ஒட்டவே இல்லை பாருங்கள். இது மாதிரி நல்லா திக்காக பூத்து வரணும். அப்போ தான் நம்ம பர்ஃபியாக கட் பண்ண பார்த்து கரெக்டான ஷேப்பில் வரும். இப்போ இதை அப்படியே ஒரு நெய் தடவுனா பவுலில் மாற்றிக்கலாம். இது மாதிரி கண்ணாடி பவுலில் நெய் தடவிட்டு மாற்றிக்கங்க. இல்லாட்டி சில்வர் பிளேட்டில் கூட நீங்கள் நெய் தடவிட்டு மாற்றிக்கலாம். எடுக்க பார்த்து ஈஸியாக எடுக்க வரும். இதை அப்படியே ஈவனாக சமன்படுத்திக்கங்க. இது மாதிரி நல்லா ஈவனாக சமன்படுத்திட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். ஆறின பிறகு நீங்கள் கட் பண்ணாதான் ஷேப் கரெக்டாக வரும். ஆறாமல் கட் பண்ணாதீங்க. அப்படியே நல்லா ஆறட்டும். இப்போ பாருங்கள், ஆறின பிறகு இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம கண்ணாடி பவுலுன்னதுனால தட்டந்துமே ஈஸியாக வருது பாருங்கள். இப்போ இதை வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. இதை நீங்கள் ஒரு வாரம் கூட வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக சாஃப்டாக ரொம்ப அருமையாக இருக்கும். குட்டி ஸ்நாக்ஸ் கேட்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய பொட்டுக்கடலை, வெல்லம், நட்ஸை வச்சு இந்த ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை நீங்களே ஈஸியாக செஞ்சு கொடுங்க. கடையிலலாம் இனி காசு கொடுத்து வாங்க வேண்டியது இல்லைங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதில் பாகுபதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. பாருங்கள், நல்லா கரெக்டாக பர்ஃபெக்டான ஷேப்பில் பர்ஃபி கிடச்சிருக்கு. இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.